I love you பட்டு. பர்வீன் இன்னும் உடம்பு சரியில்லையாடி? அடுனா விளம்பரம் கொடுத்தாங்கன்னா உன் லைவ் எல்லா இடத்துக்கும் போகும். ஆமாப்பா, விளம்பரம் வருது, எல்லா விளம்பரமும் வருது. என் லைவை தொட்டு பாருங்களேன், வீடியோவை தொட்டு பாருங்க, லைவ் வரும். இன்னைக்கு வேலைக்கு போகலை, ரெஸ்ட்டு. அலர்ஜியாக கூட அலர்ஜி கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆமாம், அலையக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சரி சாமி, இந்த பாரு ஆயா பாரு. நான் என்ன சொல்கிறேன், நல்லா உழைக்கும் போதே, நல்லா தெம்பாக இருக்கும் போதே ஒரு 4 காசு சேர்த்து வச்சுக்கோங்கப்பா. ஒரு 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 மாசத்துல ஒரு 10,000, ஒரு 5,000, ஒரு 1,000 ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1,000 ரூபாயை 4ஆ பகிருங்க. ஆனால் முஸ்லீம்ங்க தான் கரெக்டாக பண்ணுறாங்க அதை. அதை வந்து இது என்னமோ அது தர்மம்னு சொல்லக்கூடாது, வேற சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு காசு எடுத்து வைக்கிறாங்க. நானும் எங்கள் ஸ்கூலில் நான் படித்தேன். பிள்ளை பேர் மும்தாச்சு. அந்த பிள்ளை வந்து அந்த பிள்ளை ஸ்கூலில் படிச்சுட்டு வீட்டுக்கு போகும். வீட்டில் போய் என்னமோ நூல் பின்னும், நூல் கயிறு கையில் கட்டுவாங்கல்ல, அது அப்படியே பின்னும். பின்னி பின்னி அந்த காசை உண்டியலில் போட்டு அதில் வர்ற காசை, அந்த காசை எப்போ எடுக்கும் தெரியுமா? நோன்பு அன்னைக்கு எடுக்கும். நோன்பு அன்னைக்கு எடுத்து அதில் வர காசை ஒரு பங்கை எடுத்து அந்த இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணும். என்னல இப்படிலாம் பண்ணுறீங்க? இல்லையே, எங்கள் வீட்டு எங்கள் எங்கள் எங்களுடைய இதுலேயே அப்படித்தான். ஒரு பங்கை நாங்கள் உதவி பண்ணிடுவோம், 3 பங்கை வந்து ஒரு ஒரு இது சேர்த்து வைப்போம். 30 லைக் வந்துருச்சா சாமி? ஆயா நீங்கள் இன்னும் வேணும்னா காமெடியாக பண்ண ஆயா. ஆனால் கெட்ட இனிமேல் பேட் வேர்ட்ஸை பேச மாட்டேன், காமெடியாக மேக்கப் பண்ணி நல்லா பண்ணுறேன். சரியா சாமி? சரி ஆயா வந்து முடிச்சுக்கிறவாம்மா? முடிச்சுக்கிறவாம்மா? ஆ முடிச்சுக்கிறவா? நன்றி சொல்லுங்க ஜி, thank you சொல்லுங்க. எல்லா பேரும் நல்லா இருக்கணும், ஆயா நல்லா இருக்கணும், எல்லாம் வேண்டிக்கோங்க. வியூவர்ஸ் கிடைக்கணும், எனக்கு தெம்பு கொடுக்கணும். நான் நல்லா மேக்கப் பண்ணி நல்லா உட்காந்து நானும் காமெடி நம்மளால தெரிஞ்சதை பண்ணுவோம். சரிங்களா? நமக்கு என்ன வருதோ அதுதான் அவங்க பண்றாங்க. ஆயா அந்த வீடியோவையும் நீ தான் சமைக்கியா? ஆமாப்பா, நானே சமைச்சுக்கிருவேன், நானே சமைச்சுக்கிருவேன். ஒரு அம்மா வேலைக்காரமா இருக்காங்க அவங்க, நான் அவங்கள கூப்பிடலை, ஆயாவே சமைச்சுக்கிட்டேன். அங்கே அடுப்பெல்லாம் வசதியாக இருக்குல்ல, அப்புறம் என்ன, அதெல்லாம் நான் செஞ்சுக்கிருவேன். அந்த காசை நம்ம வாங்கிக்கிருவோம் செலவுக்கு. என்னப்பா எதுக்கு ஏதாவது செலவு கொடுத்தா வாங்கிக்கலாம். அதனாலதான் ஆ அந்த அம்மாவை நான் கூப்பிடல. அந்த அம்மா அமுதா பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஒரு நாள் நான் காமிச்சல. ஆயாலாம் எதையுமே மறைக்க மாட்டேன். காயா கரெக்ட் டைம் லைவ் போடுங்க, நைட்டு வரணும். 11 மணிக்கு தான் போடுவேன்ப்பா. ஊடால போட்டால் எனக்கு பிடிக்கவே இல்லைப்பா. 11 மணிக்கு போட்டால் தான் சாமி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. 11 மணிக்கு தான் சாமி போடுவேன். என்னப்பா 11 மணிக்கு வாங்க, அப்போ தான் எனக்கு வியூவர்ஸே கொடுக்குறான் யூடியூப்பு. வெளியே போகுது ஆயா லைவு.
உங்கள் கைகளை என் பாதமாக கடந்து உங்களை கும்பிட்டு கெஞ்சி கேட்டுக்கிறேன். 11 மணிக்கு வாங்க. சரியா தங்கம்? என் செல்ல பிள்ளைங்களா, I love you. Live முடியுந்தட்டிக்கும் கூட இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. என்னைக்கும் யாராக இருந்தாலும் பொய் பேசாதீங்க. நான் ரொம்ப யோசித்து யோசித்து பேசுவேன். நான் வந்து இப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க, கோரிப்பாளையத்தை விட வாடகை வீடுன்னு சொல்லு, வாடகை வீடுன்னு சொன்னால் அவங்க வாடகை தருவாங்க, காசு தருவாங்க. அது எப்படி அப்படி வாங்க முடியும்? இப்போ கீக்கிமா வந்து என் வீட்டுக்கு 100 தடவை வர்றாங்க, இந்த வீட்டுக்கு வர்றாங்க, அந்த வீட்டுக்கு வந்தாங்க. உண்மை பொய் வந்து என்றைக்குமே ஜெயிக்கவே முடியாது. அதனால் உண்மையாகவே எல்லாருமே இருங்கப்பா, பொய் பேசாதீங்க. ஐடியில் கொஞ்சம் கொஞ்சம் கண்டென்ட் வேணால் பண்ணலாம். ஆனால் வாழ்க்கையில் வந்து உண்மையான வாழ்க்கையில் உண்மையாக இருந்தால் தான் நமக்கு நல்லது. நான் இப்போ சொல்கிறது வந்து நீங்கள் 4 பேர், 10 பேர், 20 பேருக்கு மட்டும் கிடையாது. என்னுடைய வாய்ஸ் குரல் எத்தனையோ கோடி பேருக்கு போகும். அதை தான் நான் சொல்றேன். சரிங்களா? ஆயா வந்து நம்மக்கிட்டே சொல்லுது அப்படின்னு நினைக்காதீங்க. எப்பயுமே என்னுடைய வாய்ஸ் வந்து எத்தனையோ பேருக்கு போகும், நிறையா பேருக்கு போகும். அதனால தான் ஒரு லைவ்ல பொதுத்தளத்தில் எல்லா பேரும் பேசுறது. சரியா தங்க? ஆயா போயிட்டு வரேன், நைட்டுக்கு வரேன். 11 மணி உட்காந்தாலும் தொட வலிக்குதுடா சாமி. ஆயா 11 மணிக்கு வரேன். சபரி பாட்டி நாளைக்கு வந்துடுவேன்னு நினைக்கிறேன். நாளைக்கு காலையிலே வந்தாலும் இல்லை இல்லை நாளைக்கு நைட்டு, நாளை கழிச்சு. சரியா? இல்லை இருப்பான் அந்த பையன், எப்பயாவது பாட்டின்னு போடுவான், காணும். சில பிள்ளைங்களா, பாய் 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 பாய். ஓகே ஆயா, 2 மணி நேரமாச்சு, முடிச்சுக்கோ. ஆமாம், நான் வந்து சாம்பார் இதெல்லாம் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் சாப்பிட்டு வீடியோ. ஓகேவா? ஆனால் நிறைய அள்ளி அள்ளி.